கொத்து கொத்தாக பூக்கள் பூக்க, காய்கள் காய்க்க தேமோர் கரைசல் வீட்லயே எளிமையா செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் மோர் கரைசல் செய்யறது எப்படின்னு ஏகப்பட்ட வீடியோ யூடியூப்ல இருந்தாலும் இந்த வீடியோல இருக்கிற அளவுக்கு தெளிவா நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. வீடியோல பார்த்துட்டு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. தேமோர் கரைசல் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன? தேங்காய் மோர் கரைசல் செய்யறது எப்படி? தேமோர் கரைசல் பராமரிப்புக்கு என்ன செய்யணும்? தேமோர் கரைசல் செடிகளுக்கு கொடுப்பது எப்படி? தேமோர் கரைசல் செய்யறப்போ என்னென்ன செய்யணும், செய்யக்கூடாது? தேமோர் கரைசலோட பயன்கள் என்னென்ன? அரைச்ச தேங்காயில புதிய உரம் செய்யறது எப்படி? இந்த மாதிரி எக்கச்சக்க கேள்விகளுக்கு இந்த வீடியோல பதில் கிடைக்கும். அதனால வீடியோவை முழுசா பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். HEARTY RKJAS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிபிகேஷன்ல உடனடியாக உங்களுக்கு வரும். தேங்காய் மோர் கரைசல், இதை தேமோ கரைசல்னு சொல்லுவாங்க. இதை செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத நான் சொல்றேன். 1 லிட்டர் தேங்காய் பால் வர அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. 1 லிட்டர் புளிச்ச மோர் எடுத்துக்கோங்க. 1 லிட்டர் வாட்டர் can 2, 2 litre water can 1, 2 பாத்திரம் வடிகட்டி பனல் எடுத்துக்கோங்க. பெரிய தேங்காயா இருந்தா 3 மூடி எடுத்துக்கோங்க. சின்ன தேங்காயா இருந்தா 2 தேங்காய் எடுத்துக்கோங்க.
தேங்காயை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்ச தேங்காயை வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்த தேங்காய் திப்பியும் வேஸ்ட் இல்லைங்க, இதையும் நம்ம உரமாக பயன்படுத்திக்கலாம். முதல்ல அரைச்ச தேங்காயிலேயே திரும்பி ஒரு முறை அரைக்கலாங்க. ரெண்டாவது மாட்டி தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறேன். ரெண்டாவது முறை இது மாதிரி தண்ணியாக தான் வரும். முதல் முறை நல்லா கெட்டியாக வந்துருச்சு. தேங்காய் பாலை இதில் ஊற்றிக்கலாம். அளவுக்காக தான் இதில் ஊற்றுறேன். 1 லிட்டர் தேங்காய் பாலுக்கு 1 லிட்டர் மோர். 3 நாள் புளிச்ச மோர் இது. தேங்காய் பால் 1 லிட்டர் இருக்கு, புளிச்ச மோர் 1 லிட்டர் இருக்கு. புளிச்ச மோரை பாலையில் ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணுங்க, தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு இருக்கணும். திப்பி திப்பியாக இருக்கிறதுனால வடிகட்டி தான் ஊற்றணும். இல்லைன்னா கடைஞ்சிக்கோங்க அது மத்து வச்சு. 1 லிட்டர் தேங்காய் பாலையும் இதுலேயே ஊற்றிக்கலாம். இதுவும் பாருங்க, இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். ஒரு துணி வெள்ளை துணி போட்டு இந்த மாதிரி காற்று போகிற மாதிரி கட்டிக்கோங்க. கலக்கி வச்ச இந்த தேமோர் கரைசலை நிழல் பாங்கான இடத்துல வைக்கணும். நேரடி வெயில் படக்கூடாது. நாங்கள் வந்து இந்த டேங்கு கடியில் வைக்க போகிறோம்.
டேங்க் இல்லைன்னா இந்த மாதிரி சேட் நெட்டோ இல்லை நிழலான இடத்துலையோ ரூம் டெம்பரேச்சரில் வைக்கணும். சேட் நெட் இல்லைன்னா இந்த மாதிரி செடிகளில் அடர்த்தியாக இருக்குது பாருங்க, இதுக்குள்ளே நிழல் இது நிழலாக இருக்கிற இடத்துல வைக்கலாம். இப்போ தேமோர் கரைசல் ரெடி பண்ணி 2 நாள் ஆகுது. இப்போ ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சுத்தமான குச்சியோ அல்லது இந்த மாதிரி ஏதாவது கம்பியோ எடுத்து இப்படி பாருங்க, இந்த மாதிரி கிளறி விடுங்க. அவ்வளோதாங்க, கொஞ்சமாக கலக்கி விட்டால் போதும். டெய்லியுமே கலக்கி விடணும். திரும்பவும் இந்த துணியை போட்டு கட்டி வச்சிடலாம். இதை நீங்கள் பிளாஸ்டிக் டப்பாவில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேமோர் கரைசல் நம்ம ரெடி பண்ணி 7 நாள் ஆகுது. இப்போ திறந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். மேலே இப்படி தாங்க ஆடை கட்டி இருக்கும், பூஞ்சான் மாதிரி. அதனால பயப்பட தேவையில்லை, இப்படி தான் இருக்கும். இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் துணியோ அல்லது வடிகட்டியோ எடுத்துக்கோங்க. என்ன வடிகட்டி இருக்கிறதுனால அதையே வச்சுக்கிறேன். லைட்டாக இப்படி தாங்க மஞ்சள் கலராக இருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்கிறத இதில் வடிகட்டிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிட்டு இந்த மாதிரி குச்சி மாதிரி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டாத ஊற்றினோம்னா ஸ்ப்ரேயர் பாட்டில் நாசில்ல அடைச்சிக்கும். அதனாலதான் இந்த மாதிரி துணி வச்சு வடிகட்டுறது. நீங்கள் கையில தெளிக்கிறதா இருந்தா அப்படியே கூட தெளிக்கலாம். 1 லிட்டர் தேங்காய் பாலும் 1 லிட்டர் மோரும் கலந்து வச்சு 7 நாள் கழிச்சு இங்க பாருங்க, 1.5 லிட்டர் தேமோர் கரைசல் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. தேங்காய் பாலும் மோரும் 7 நாள் நல்லா நொதிச்சு இருக்குங்க. இது நல்லா வீரியமா அமிலத்தன்மையோட இருக்கும். அதனால இதை நேரடியா செடிகளுக்கு கொடுக்க கூடாது, தண்ணியில கலந்துதான் கொடுக்கணும். தண்ணியில கலந்து அடிக்கிறத பார்க்கலாம் வாங்க. இது இப்ப நம்ம தண்ணியில கலந்து ஸ்ப்ரேயர்ல செடிகளுக்கு தெளிக்கலாம். இப்போ வெயில் காலம், அதனால தண்ணி சூடா இருக்கு, பாத்துக்கணும். சூடா இருந்தா ஊத்தக்கூடாது. இப்ப இந்த தேமோர் கரைசலை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த சின்ன வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்பதான் ஸ்ப்ரேயர்ல அடைக்காத வரும். சக்சன் ஸ்டைனரை பக்கெட்குள்ள நம்ம போட்டுக்கலாம். இங்க பாருங்க மாவு பூச்சி. இப்ப பாருங்க, அந்த மாவு பூச்சி ஃபுல்லா போகுது பாருங்க. நல்லா ஃபோர்ஸா தண்ணி வச்சு அடிச்சோம்னா, வெறும் தண்ணியை வச்சு அடிச்சாலே இந்த மாதிரி படிச்சாலே போயிடும். தேமோர் கரைசல் வச்சு அடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் காட்டும். இப்போ பாருங்க, பூச்சி போயிருச்சு பாருங்க. இப்போ செடி மேலேயும் தெளிச்சு விட்டுக்கலாம். நாசில் டைட் பண்ணிட்டு நல்லா பூ மாதிரி வர்ற மாதிரி வச்சு தெளிச்சிக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக உழுதுன்னு.
தேமோர் கரைசல் செய்யறப்ப என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேமோர் கரைசலை இந்த மாதிரி காற்று புகாத டப்பால மூடி போட்டு நல்லா அடைச்சி வைக்கணும். தேமோர் கரைசலை பானையில ஊற்றி வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி துணியை போட்டு நல்லா டைட்டா கட்டி வச்சிருங்க. தேமோர் கரைசலை ஸ்ப்ரேயர்ல அடிக்கிறதா இருந்தா கண்டிப்பா வடிகட்டிட்டு தான் நீங்க பயன்படுத்தணும். இந்த தேமோர் கரைசலை 7 நாள் அல்லது 15 நாளைக்கு ஒரு முறை செடிகளுக்கு கொடுத்தா போதுமானது. தேங்காய் பால் எடுக்கிறப்ப கெட்டியா தான் எடுக்கணும், ரொம்ப தண்ணி மாதிரி எடுக்கக்கூடாது. தேமோர் கரைசல் நல்லா புளிச்ச வாடை அடிக்குங்க. அந்த வாசத்துக்கு தான் பூச்சிகள் வராம இருக்கும். தேங்காய் பாலையும் மோரையும் கலந்து வச்சுட்டோம்னா தண்ணியை அறவே சேர்த்தவே கூடாது. தேங்காய் கரைசலை ரெடி பண்ணிட்டு நிழல் பாங்கான இடத்துலதான் வைக்கணும், வெயில் படவே கூடாது. தேமோர் கரைசல் ரெடி பண்ணிட்டு அது அப்படியே செடிகளுக்கு கொடுக்க கூடாது, தண்ணியில கலந்துதான் கொடுக்கணும். ஏன்னா செடி கருகிடும். தேங்காய் பாலையும் மோரையும் கலந்து வச்சு 7ல இருந்து 10 நாளைக்குள்ள கொடுத்துடணும் செடிகளுக்கு, இல்லைன்னா கெட்டுடும். தேங்காய் பாலையும் மோரையும் கலந்து வச்சுட்டோம்னா தினமும் இப்படி குளிக்க விடணும், இல்லைன்னா சரியா நொதித்தல் நடக்காது. தேமோர் கரைசலுடைய பயன்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பூச்செடிகள்ல அதிக பூக்கள் பூக்கவும், காய்கறி செடிகள்ல அதிக பூக்கள் பூக்கவும் இந்த தேமோர் கரைசல் பயன்படும். செடிகள்ல பூ உதிர்றத இந்த தேமோர் கரைசல் கட்டுப்படுத்தும். பிஞ்சு உதிர்வதையும் பிஞ்சு கருகிறதையும் இந்த தேமோர் கரைசல் கட்டுப்படுத்துங்க. சைட்டோசைம் என்னும் வளர்ச்சி ஊக்கி இந்த தேமோர் கரைசல்ல இருக்குங்க. அதனால செடிகளை நல்லா வளர வைக்கும். தேமோர் கரைசல் மாவு பூச்சி நல்லா கட்டுப்படுத்துங்க. தேமோர் கரைசல் நல்ல ஒரு பூச்சி வெட்டியாவும் செயல்படுங்க. இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்த தேங்காய் திப்பியும் வேஸ்ட் இல்லைங்க, இதையும் நம்ம உரமாக பயன்படுத்திக்கலாம். காய்கறி உரம் பயன்படுத்தும் போது அதுலேயும் போட்டுக்கலாம். நான் இதில் ஒரு உரம் செய்வேன், அது என்னங்கிறத இப்போ காட்டுறேன். இந்த வடிகட்டின தேங்காய் இருக்குல்ல, அதில் வந்து டீ தூள் பாருங்க. இது வந்து நாங்கள் யூஸ் பண்ண டீ தூள் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெல்லம் ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே கலந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இதில் இன்னும் 2 பொருள் சேர்க்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூனு, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு, ரெண்டையும் பவுடர் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு நாள் நைட்டு இப்படி அமுக்கி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இதை அடுத்த நாள் காலையில் வெயிலில் வச்சு எந்த அளவுக்கு சுக்கு மாதிரி காயணுமோ அந்த அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பொடியை டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு செடிகளுக்கு ஒவ்வொரு ஸ்பூன் கொடுத்துட்டு வரலாம். அருமையான உரங்க இது. தேமோர் கரைசலை தயாரிச்சதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
நம்ம மாடி தோட்டத்துல செடிகளை குளிப்பாட்டுறதுக்கு கார்டன் ஸ்ப்ரேயர் ஒன்று யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஸ்ப்ரேயரை எப்படி யூஸ் பண்றது, இந்த ஸ்ப்ரேயரை கஸ்டமைஸ் பண்றது எப்படி அப்படிங்கிற ரெண்டு வீடியோஸ் ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. விதை நேர்த்தி பண்றது எப்படி அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கோம்.
எளிமையான முறையில காய்கறி உரம் தயாரிக்கிறது எப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனல்ல பதிவு பண்ணியிருக்கோம், மறக்காம பாருங்க.
இது மாதிரி நிறைய கார்டனிங் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதுவரை காத்திருங்க.